கோவை தொகுதி இந்த முறை அதிக கவனம் பெற்றுள்ளது. அதற்கு காரணம் அண்ணாமலைதான். பாஜக மாநில தலைவரான அவர் கோவையில் களம் காண்பது ஏன்? அங்கு அவரது வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது? மக்கள் சொல்வதென்ன? கோவை தொகுதியில் மும்முரமாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று ஆவேசமாக பிரச்சாரம் செய்து வருகிறார் annamalai. அந்த தொகுதியில் அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரனும் திமுக சார்பில் கணபதி ராஜ்குமாரும் போட்டியிடுகின்றனர். annamalai தொடர்ந்து திமுக அதிமுகவை விளாசி பேசி வருகிறார். இதனால் தொடர்ந்து சர்ச்சைகளிலும் சிக்கி வருகிறார். ஸ்டாலின், உதயநிதி என திமுகவின் தூண்களை அசைத்து பார்த்து வரும் annamalai கோவை தொகுதி தனக்குதான் என நம்பிக்கையோடு பிரச்சாரம் செய்து வருகிறார். எப்படியாவது வெற்றி கணக்கை கோவையில் இருந்து தொடங்க வேண்டும் என்று பாஜக முடிவெடுத்துள்ளது. அண்ணாமலையால் தான் கோவையில் வெற்றி பெற முடியும் என நம்பியுள்ள பாஜக தலைமை அவரது வெற்றியை அதிக கவனத்துடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. தமிழகத்தில் கால் ஊன்ற நினைக்கும் பாஜகவின் கனவு நிறைவேறுமா? கோவை மக்கள் சொல்வதென்ன?
coimbatore இல் வந்து இளைஞர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உணர முடியுது. அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவர் annamalai வந்து வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
மற்ற கேண்டிடேட்டுக்கும் அண்ணாமலைக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு?
இல்லை, இவர் எந்த ஒரு திட்டத்தையுமோ அல்லது எந்த ஒரு செயலையுமே தொலைநோக்கு பார்வையோட கோவையினுடைய மேம்பாட்டுக்காக அவர் சொல்கிறாரு, பார்க்குறாரு, பேசுகிறாரு. அது வந்து இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. தொழில் முனைவோர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு.
அவர் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வராரு இல்லையா? அது எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் அவர் வந்து அவருக்காக இல்லை, நம்மளோட பிரதமருக்காக பண்ணலாம்.
annamalai நீங்கள் வரவேற்கிறீங்க.
அதெல்லாம் ஒன்று தானே,
மற்ற மற்ற கேண்டிடேட்டு
எல்லாருமே ஒன்று தானே. எனக்கு அவங்க தான், மற்ற காரணம் எனக்கு தெரியாது.
ஓகே, ஃபர்ஸ்ட் திங் வந்து ஒரு சேஞ்ச் எதிர்பார்க்குறோம். திருப்பி திருப்பி திராவிட கட்சிகளுக்கே வேணாம் அப்படின்றது. அந்த வகையில் மேபி annamalai அனதர் சாய்ஸ் அப்படின்றது தான். அதே மாதிரி அவர் பேசுகிறதாகட்டும் கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் தாட்ஸ்லேருந்து வெளியே போய் அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குங்க. மேபி கொஞ்சம் நல்லது பண்ணலாம் அப்படின்றது. ஏன்னா எதிர்பார்ப்பு எல்லாமே இந்த முப்பது நாற்பது வருஷமாக மாற்றி மாற்றி இவங்களுக்கு போட்டுக்கிட்டே இருந்து பெரிய சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஸோ மேபி ஒரு சேஞ்ச் இருக்கலாமோ, பண்ணலாமோ, ட்ரை பண்ணலாமோ அப்படின்னு ஒரு இது. ஸோ அதனால அண்ணாமலைக்கு போகிறோம்.
கோவை தெற்கு தொகுதியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றதால் பாஜகவுக்கு கோவை தொகுதியையும் வெற்றி பெற முடியும் என நம்புகிறார் annamalai. இளம் தலைமுறையை கவர்ந்து வரும் annamalai திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இருப்பார் என கோவை மக்கள் சொல்கின்றனர்.
வெற்றி முகம்னா அண்ணாமலைக்கு தான். எதுக்குன்னா அவர் வந்து மற்ற வேட்பாளரில் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்கே சிம்பிள் தெரியும், பட் வேட்பாளர் அதிகமாக எங்களுக்கு பழக்கம் இல்லை. அதேமாரி டிஎம்கேலே வந்து சிம்பிள் தான். இப்போது நான் வேட்பாளர் இப்போ தான் தெரிஞ்சு. ஆனால் அண்ணாமலைங்கிறது மாநில தலைவர், அறிமுகமான நபர். ரெண்டாவது மேலே எப்படி இருந்தாலும் மோடி இது அரசாங்கம் தான் வரப்போகுது. ஸோ நம்ம இங்கே வந்து ஒரு மினிஸ்டர் கண்டிப்பாக வேணும். அப்போ இங்கே நம்ம அண்ணாமலையை வந்து ஜெயிக்க வச்சா தான் நம்ம வந்து coimbatore ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு வந்து நல்ல திட்டங்களில் கொண்டு வர முடியும். ஆனால் போன தடவை வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிஸ்ட் வேட்பாளர் நடராஜன் அவருக்கு தான் எல்லாம் ஓட்டு போட்டது. பட் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மேலே மோடி அரசாங்கம் இருக்கனால அவங்ககிட்ட போய் எதுவுமே நான் கேட்க முடியல, திட்டங்களும் கேட்க முடிய மாட்டேங்குது, எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ coimbatore ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வரக்கான வேலையை யாருமே பண்ண போகிறதில்ல. எவ்வளோ இங்கே ஜவுளி பூங்கா இருக்குது, அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட நல்ல கவ அதாவது coimbatore டெவலப் பண்ணக்கூடிய திட்டங்கள் நிறைய இருக்குது. அதை கொண்டு போகிறதுக்கு எந்த இது இல்லை. அதுக்கு முன்னாடி க கம்யூனிஸ்டுக்கு முன்னாடி பார்த்தா ஏடிஎம்கேல நான் ஒரு வேட் இது எம்பி இருந்தாங்க, அதுவும் தெரியல. அப்போ ஸோ இந்த பத்து வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய எல்லா திட்டமே வந்து யாருனாலையும் வந்து பயனடைய முடியல. இவங்க ஆப்போசிட்டாக தான் இருக்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து மேலே வந்து பிஜேபி வந்துச்சுன்னா இங்கேயும் ஒரு மினிஸ்டர் வந்து பிஜேபியாக தரணும், கேண்டிடேட் பிஜேபி இருந்தால் தான் கொண்டு வர முடியும்.
நான் ஆக்சுவலாக பேசிக்கலி டிஎம்கேக்காரன், கட்சிக்காரன் தான். ஃப்ராங்காக சொல்கிறேன், நான் கட்சிக்காரன் தான். ஆனால் வந்து இந்த கட்சி வந்து எப்படி போயிட்டுருக்குன்னா, இது வந்து சுயலாபத்துக்காக போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து கண்டிப்பாக இது மாறணும். இப்போ வந்திருக்கிற அண்ணா annamalai சார் வந்து, அதனால் நான் ஈர்க்கப்பட்டேன். இப்போ நான் வந்து பிஜேபியில் இப்போ ரீசெண்டாக தான் ஜாயின் பண்ணேன். annamalai சார் வந்து நல்லா பண்ணிகிட்ருக்காரு, is doing well. ஒரு நல்ல ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தவர், நல்ல விவரம் தெரிஞ்சவர், நல்லா பேசுகிறாரு, மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை புரிஞ்சுட்டு நல்லா பண்ணிகிட்ருக்காரு. coimbatore வந்து மாறணும். கோயம்புத்தூருக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அவரால் வரப்போகுது அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. அவர் தான் ஜெயிக்க போகிறாரு.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடு முழுவதும் மோடி அலை வீசிய போதிலும் தமிழகத்தில் ஒரு தொகுதியை கூட பாஜகவால் வெல்ல முடியவில்லை. கோவையில் வென்றுவிடலாம் என மனக்கணக்கு போட்ட பாஜகவுக்கு அந்த தேர்தலில் அடிதான். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தல் முடிவுகள் தமிழக மக்கள் பாஜக மீது நம்பிக்கை வைக்க தொடங்கிவிட்டனர் என்பதை நிரூபிக்கும் என்கிறார் annamalai. பாஜகவின் வாக்கு வங்கி உயரும் என்றும் நம்பிக்கை தெரிவிக்கிறார்.
நாலு பேரும் வந்து யார் ஜெயிக்கிறாங்கன்னு நம்ம ஓட்டு போடுறதுனால தான் ஜெயிப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஜெயித்தா ஒவ்வொரு விதமான நம்ம கோவை மாவட்டத்துக்கு செய்கிறாங்கிறாங்க. அதில் டிஎம்கே அவங்க வந்து அவங்களுடைய அரசியல் இது வந்து பண்ணுறாங்க, அவங்க ஒரு விதமாக கேட்குறாங்க. ஏடிஎம்கே சமுதாய ஓட்டுகள், அவங்களுக்கு சமுதாய ஓட்டுகள். அடுத்தது இவங்களுக்கு வந்து இவர் நம்ம annamalai annamalai பொறுத்தளவு அவர் புதியவர், செய்யறதுக்கு அவரால் முடியும். பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளவு ஆண்டுகள் இவ்வளவு பேர் வந்து முப்பத்தெட்டு எம்பிகள் ஜெயிச்சு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? ஒன்றும் பண்ணல. அதுக்கு வேண்டி நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு அஞ்சு எம்பியோ ஆறு எம்பியோ பிஜேபி ஜெயித்தா அவங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்ல மினிஸ்டர் போஸ்ட் கொடுப்பாங்க. அவங்களுடைய கொள்கைகளையும் நம்மளுக்கு வேண்டிய தேவைகளையும் பூர்த்தி செய்வார்னு ஒரு நம்புகிறேன்.
annamalai இப்படி பேச திமுகவினரோ annamalaiயால் கோவையில் வெற்றி பெற முடியாது என்றும் திமுக மட்டுமே வெற்றி பெறப் போவதாகவும் சொல்கின்றனர். திமுக சார்பில் கணேசமூர்த்தி போட்டியிடுகிறார். அவர் அதிமுகவை தாக்கி பேசுவதை விட annamalaiயையே எதிர்த்து பேசி வருகிறார். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு கோவையில் திமுக நேரடியாக களம் காண்பதால் வெற்றி பெற்று கொங்கு மண்டலத்தில் தங்களின் பவரை காட்ட கடும் முயற்சியில் இறங்கியுள்ளது. கணேசமூர்த்தி அதிமுகவில் இருந்து திமுகவில் இணைந்தவர். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவில் இருந்தபோது கோவை மேயராக பதவி வகித்தவர் என்பதால் மக்களிடம் பரிச்சயம் ஆனவர்தான். அதனால் இவருக்குதான் வெற்றி வாய்ப்பு உள்ளதாக திமுகவினர் தெரிவிக்கின்றனர்.
annamalaiக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, அவர் வெளியூர்காரரு, அங்கேருந்து இங்கே வந்து கேண்டிடேட்டாக வந்திருக்கிறாரு. வந்தது மட்டும் இல்லை, அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, கோவைக்கு எதுவுமே செய்யாமல் குறைகளை மட்டும்தான் அதிகமாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து annamalaiக்கு வெற்றி வாய்ப்பு ஜீரோ, இங்கே ஒன்றுமே கிடைக்காது. வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது வந்து திமுக தான், கணபதி ராஜ்குமார் தான். ஏன்னா வந்து தலைவர் வந்து நிறையா நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. அது கோவைக்கு வந்து நிறையாவே பண்ணிட்டார் அவர். அதனால் வந்து கோவை மக்கள் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. annamalai அப்படிங்கிற ஒரு நபருக்காக இங்கே ஓட்டு போடுறதுக்கெல்லாம் ஆளு கிடையாது.
ஒட்டுமொத்த தமிழகமே கோவையில் வெற்றி யாருக்கு என்பதை உற்று நோக்கி காத்திருக்கின்றனர். பாஜக இந்த தேர்தலில் தமிழகத்தில் எப்படியாவது ஐந்து தொகுதிகளை கைப்பற்ற கடுமையாக உழைத்து வருகிறது. அதிலும் பெரம்பலூர், வேலூர் உள்ளிட்ட சில தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்கள் வலுவாக உள்ளதால் நிச்சயம் annamalai பாஜகவின் இமேஜை மாற்றிவிடுவார் என்று பாஜக தலைமை நம்புகிறது. கோவை தொகுதி யார் பிடியில் என்பது ஜூன் நான்காம் தேதி தெரிந்துவிடும்.